தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பரா, சூப்பரா, சூப்பர் மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி. அங்கேயே பிடிக்க கூடாது, எல்லைக்கு உள்ளே பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. மாடு விளையாண்ட எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. அண்ணா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தவா போட்டுடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தவா போட்டுங்க. மாட்டுக்கார வாங்கிக்க. அடடா சூப்பரா. அண்ணா மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாடு அருமையான மாடு. எக்ஸ்ட்ரா பிரைஸ் தவா போட்டுடுங்க.
தவா ஒண்ணு சேர் வேணாம், தவா ஒண்ணு சேர் வேணாம்.
சிவகங்கை மாவட்டம் மாகுளம் அவினேஷ் மாடுப்பா. வர்ற மாடு
அருமையான மாடுப்பா.
பிடிச்சு பாரு.
ஏ கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
ஏய் கொம்ப பிடிக்காத தம்பி. சூப்பர்ப்பா, சூப்பரா, சூப்பரா, சூப்பரா. ஏய் மாட்டுக்கார விளைக்க, மாட்டுக்கார விளைக்க, மாட்டுக்கார விளைக்க, மாட்டுக்கார விளைக்க. நான் பிரைஸ் போட்டுனேன். வர மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார அந்த மாட்டுக்கார அந்த
முடிஞ்சா பிடிச்சு பார்ப்போம். அருமையான பிடி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பரா, சூப்பரா, அடடா சூப்பரா, சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கார பிரைஸ் கொடுத்துருவோம்.
அந்த இருப்பா, அந்த
கேட்ட சாத்திக்க, கேட்ட சாத்திக்க தம்பி. கொம்ப பிடிக்காத தம்பி. நம்ம 22 வெளியேற்றி போய் பாத்துக்க. மாட்டுக்கார அண்டா வாங்கினேன். யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகணபதி வாங்கிட்டு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கங்க.
மாட்டுக்கார
ஒரே ஆள் பிடி தம்பி, தம்பி விட்டு தம்பி, ஒரே ஆள் பிடிக்கணும். மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 55. ஒரு அண்டா போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு சேர் போட்டு விடுங்க. பிடிச்சு பாரு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. 55 ரீடிங். வர்ற மாட்டுக்கு ஒரு குத்துவிளக்கு. முடிஞ்ச தம்பி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்கவே கூடாது. முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. மாடா மாடு பிடிக்கிறாங்க பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஊர்ணி தங்க கோளார் மாடுப்பா. மாட்டின் பேர் கண்டின் பேர் கைதியாம்பா. நீங்க கைது பண்றீங்கன்னா அது கைது பாப்பா. கொம்ப பிடிக்கிறாப்ல. கொம்ப மாடு வெற்றி பெற்றார். நம்பர் 55. சார் கொம்ப பிடிக்காம மாடு பிடிங்க.
மாட்டை பிடிச்ச
விடுங்க. இந்த மாட்டை விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே ஒரு அண்டா போட்டு மாட்டு பிரைஸ் போடுங்க.
அண்டா ஒண்ணு அண்டா அண்ணா இந்தாங்க.
மாடு
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
கேட்ட சாத்திக்க மாடு ரிட்டர்ன். கேட்ட சாத்திக்க மாடு ரிட்டர்ன்.
கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, மாடு வருது. கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, நல்ல கவர போடு, கவர போடு.
ஏய் மாட்டுக்கார மாதிரி மாடை பிடிச்சி கவலை பிடிச்சிருக்கோம். ஏ கவலை பிடிச்சிரு, மாட்டுக்கார கவலை பிடிச்சிரு,
மாட்டுக்காரங்கப்பா, மாட்டுக்காரங்க, மாட்டுக்காரங்க வா.
மாட்டுக்கார கவலை பிடிச்சிருங்க.
ஏ பாத்து பாத்து பாத்து. யாருக்கு இந்த மாட்டுக்காரக்கா? இந்த மாட்டுக்காரர் எக்ஸ்ட்ரா பரிசு இருக்குப்பா.
அண்ணே இந்த மாட்டுக்கார எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கிக்க.
இந்த மாட்டு எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு.
இந்த மாட்டுக்காரருக்கு எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கிக்க.
ஒரு குத்துகளுக்கு வாங்கிக்கோங்க.
அண்ணே அடுத்த மாடு அவுத்து ஒரு மாடு போயிரு, மாட்டோட மாடா.
அதோட சேர்ந்து போயிருக்கான்.
அடுத்த மாடு அவுத்து சேர்ந்து போயிடும்.
சேர்ந்து போயிடான். இந்த குத்துகளுக்கு வாங்கிருங்க. ஓகே, அப்படியே கூட்டி போயிருங்க, அப்படியே கூட்டி போயிருக்கான்.
சரி போங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டாங்க.
மாடு மாடு இழுக்காத, கவுரு இழுக்காத, கவுரு இழுக்காம அப்படியே கொண்டு போயிரு. இழுத்தள்ளி நிற்கும் தம்பி, இழுக்க.
சூப்பர்ப்பா, அருமையான மாடு ரிட்டர்ன் ஆகுது தம்பி. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அண்ணே மெடிக்கல் டீம் கேட்டு சாத்துறேன், மெடிக்கல் டீம் கேட்டு சாத்துறேன். ஒரு அண்டா போட்டு ஒரு மாட்டுக்கு, மாட்டுக்கு அண்டா வாங்கிக்கோங்க. பிரைஸ் மாட்டுக்கார் விலகிக்க. மாடு வெற்றி பெற்றது. ஏய் இந்த வாடிக்கை வைக்கிறாள் இறங்கி ஏன் சூப்பரா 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 சூப்பரா, அருமையான வரம், அருமையான வரம். மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
தம்பி பஸ் என்ன சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி, அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 25 23 23.
25 25 23 23.
வர்ற மாட்டுக்கு நாடசாங்கோட்டை தலைவர் கருப்பர் கண்மணி பாண்டியன் மாடுப்பா.
பாப்பா
முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு அண்டா போட்டு நம்பர் 16. முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. ஒரு ஆள் பிடி தம்பி, அருமையான படி, விட்டுறா தம்பி. சூப்பரா சூப்பரா, அருமையான படி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 13 சிவகங்கை மருங்குளம் லாரன்ஸ் என்கின்ற லாவண்யா என்கின்ற ஜோ மாடுப்பா. மாட்டின் பெயர் பீமா. ஒரு அண்டானே. சூப்பர்ப்பா.
அது
சூப்பரா சூப்பரா சூப்பரா, மாடு வெற்றி பெற்றது.
அது சூப்பர். சரி
ஒரு அண்டானே. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க, மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. அவர்கள் மருந்து காலைப்பா. ஒரு அண்டானே, ஒரு அண்டா. திரு திரு சசி நினைவாக திட்டுக்கோட்டை முரளி அவர்கள் மருந்து காலம். ஒரு அண்டா. சூப்பர் படி தம்பி. அடடா சூப்பரா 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 சூப்பரா, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் தம்பி, நம்பர் 10, நம்பர் விரும்பு
கவரு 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 கொடுத்தாச்சு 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 கொடுத்தாச்சு. வா.
வெற்றி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 22.
22 22.
நான் வர்ற மாட்டேன். ஒரு அண்டானே, ஒரு அண்டானே.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 25. மாடு விளையாண்ட எக்ஸ்ட்ரா பைசா நான் வேண்டாம். பாபு நம்ம தம்பி பாபு. அண்ணா மாடு உட்காரு.
யாரு? ஏய் மாட்டுக்கார மாட்டுக்காரங்க கவர
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ஏய் மாட்டுக்கார மாட்டு கவுரு 20 ரூபா அவுத்தினா மாட்டு பிரைஸ் இல்ல. சூப்பர் படி தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 22. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடுபிடி வீரர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அம்மன் கோயில் மாடுப்பா. ஒரு குத்தோலக்குப்பா, ஒரு குத்தோலக்கு. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கார குத்தோலக்கு வாங்கிக்க. ஏ குத்தோலக்கு ஒரு சேர்னே.
கொம்பை பிடிக்காம பிடிங்க விளையாட்டு வீரர்கள் கொம்பை பிடிக்காம பிடிங்க.
வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்னே. ஏய் ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். ரெண்டு பேருமே விட்டு மாட்டை விட்டு மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க, சேர் வாங்கிக்க. மாட்டுக்கார சேர் வாங்கிக்க. சூர அந்த டீஷர்ட் வச்சிருக்க வாங்க. அண்ணே கமிட்டி அந்த டீஷர்ட் கையில வச்சிருக்கா அப்படி வாங்க.
தம்பி டீஷர்ட் வாங்க, டீஷர்ட் டீஷர்ட் வாங்க, வாங்கிருங்க வாங்கிருங்க, வெளில அனுப்புங்க தம்பி.
தம்பி ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி. வா வா டீஷர்ட் வாங்கிரு. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் பொட்டப்பாளையூர் முனிசாமி துறை மாடுப்பா.
அந்த அந்த மாட்டுக்கார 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 அண்டா இருப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வாங்க, மாட்டுக்காரங்க
மாட்டுக்கார வாங்கி அண்டா வாங்கிக்க. சேலம் மாவட்டம் Jallikattu புகழ் பெற்ற கூலமேடு கசாப்பு கடை பெருமாள் மாடுப்பா. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 55.
விரட்டி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அந்த மாட்டுக்கு அண்டா போட்டுவிடுங்க.
அந்த அண்டா அண்டா
ஏ மாட்டுக்கார வந்து அண்டா வாங்கிக்க.
தம்பி தம்பி.
கேட்ட சாத்தினே. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுக்கார வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார அண்டா.
கொம்பை பிடிக்காதா தம்பி, கொம்பை பிடிக்காதா, கொம்பை பிடிக்காதா?
ஏய் ரொம்ப பிடிக்காம கட்டியா மாட்டேன். என்னையா அது? நம்பர் 47 கத்தனேரி வீராபுரம் சார்பாக பிச்சை கோனார் மாடுப்பா. இங்கடா சூப்பர் படி தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
அது
ஏய் இது யாரு இந்த டீஷர்ட் ரெண்டு கைலி ரெண்டு பெயர் கருப்பு. மாடு உட்காலே மாடு கேட்டாருங்க.
மாடை கவரோட விடாதேப்பா. மாடை கவரோட பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கவரோட விட்டா பரிசு கிடையாது, பாத்துக்கிறேன்.
அலங்கை ஒன்றியம் தேவசரி சோலைமலை தான் கோவில் மாடுப்பா. ஒரு குத்தவழக்குமா மாட்டுக்கு ஒரு குத்தவழக்கு.
கவரோட விடாத, மாடு திருப்பி வருது.
வெற்றி கழகம் காவிரிப்பட்டி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சாத்தையா மாடுப்பா.
ரெண்டு பேரும் பிடிக்காதா, ரெண்டு பேரும் பிடிக்காதா?
நம்பர் 55 ரூபா.
சார் இந்த போலீசார் கொஞ்சம் உள்ள வாங்க. அங்க பேரிக்காடே சாட்சி
காவிரிப்பட்டி எஸ்கே செந்தில் கோனார் கிடாரி காலைப்பா. தம்பி ரெண்டு
தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காத, கொம்பு பிடிக்காதா, கொம்பு பிடிக்காத. மாடு கவர் இல்லாம விடுங்கப்பா.
வேற மாட்டுக்கு அண்டானே.
மாடு கவர் இல்லாம விடுங்க,
தயவு செய்து கவர் இல்லாம மாடு விடுங்கண்ணே. மாடை புடிச்சுக்கலாமே, கவர் இல்லாம மாடு விடுங்கண்ணே.
கவர் இல்லாம மாட்டை உருவி விடுங்க.
சூப்பர் பிடி தம்பி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 13.
13 13 13. ஆமா.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அது ஏற்கனவே அழுத்த மாடா விடுறா. டேய் 10 ரூபா மாடு 10 ரூபா. சூப்பர் தம்பி, மாடு சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார குத்துல காய்ங்க, குத்துல காய்ங்க.
மாட்டுக்கார் வாப்பா, மாட்டுக்கார் குத்து வாங்க. ஓகேப்பா.
அருமையான குமார் காலாவல் மாடுப்பா. ஒரு சாணு
பாத்து பாத்து பாத்து, கவரோட வருது பாரு.
கவரோட மாடு உட்காந்து சார். இந்த காவல்துறை டாடா இருந்தீங்களா, அந்த வண்டி உள்ள வந்தாங்க. அண்ணே ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. மாடு உட்கார நிப்பாட்டுங்க.
சார் சார்
ஒரு அண்டா
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு அண்டா வாங்கிக்க போ. ஒரு சேர்ண்ணே சேர்ண்ணே. மாடு வெற்றி பெற்றதுண்ணே. ஒரு சேர் போட்டு விடுங்க.
சார் சார்
46 டீசர் வாங்க, 46 டீசர் வாங்கினேன்.
40 ஓடிட்டான் பாரு.
அந்த 46 டீசர் வாங்கினேங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கிறேன்.
மாட்டுக்கார் மாடு இறங்கி வாங்க.
PLDP மாடுப்பா.
மாடு வருது.
பழங்காடி பிரியா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சேர் போட்டு விடுங்க. அருமையான மாடு. கொம்ப பிடிக்காதப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார சேர். மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ். என்ன அது 10 கிலோ ஒண்ணு போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கணே. அடுத்த மாடு முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. மாடு வேண்டாம், எக்ஸ்ட்ரா பிரைஸ். ஏய் ரோப்போட அவுக்காதீங்க.
தம்பி டேய் கவரோட கூடாது, கவரோட.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏய் கவர் சுத்தி பாருங்க, கவர் சுத்தி பாத்தீங்களா? கவர் சுத்தி பாத்தீங்களா? ஆ சேஃப்டி இல்லாதது.
மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சேஃப்டி இறங்கு தம்பி. நம்பர் 47, நம்பர் 47.
தம்பி கவர் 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 அப்படியே, கவர் அப்படியே. சொல்லலாம் கவரோட.
ஏய் கவரோட மாடு பாரியா, இங்க வேற ஒரு கால பாரியா, கவரோட ஓட்டு.
ஆ
நம்பர் 47 பிரைஸ் வாங்கிக்க. மாடை பிடிச்சு பாரு. ஒரு அண்டா, மாட்டுக்கு ஒரு அண்டா.
தம்பி 37 டி ஷர்ட்
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி 47 டி ஷர்ட்.
மாடு வெட்டி விட்டு மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
தம்பி 47
மாடு சுத்தினா எக்ஸ்ட்ரா பிரைஸ்.
சூப்பர். ரொம்ப படிக்காத தம்பி.
ரொம்ப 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 தம்பி, சூப்பர் படி விட்டுறா தம்பி. ஏய் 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 இங்க கருப்பணியா. ஏய்
ஏய் தம்பி இத்தனை பேர் வெளியாள் ஏன் நிக்கிறீங்க?
தம்பி வெற்றி. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஆ
மாட்டுக்கார கவர் பண்ண. அண்ணே கொஞ்சம் பிரைஸ் போட்டு விடுங்க. அண்டா அண்டா போட்டு விடுங்க.
அந்த
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒன்றும் கொடுக்கல.
அடுத்த மாட்டு கண்டா, இன்னொரு மாட்டு கண்டா, இவர் கண்டா அவர் கண்டா போடுவோம்.
அந்த பையன் கொண்டு கொடுங்க. இந்தாரம்
அடுத்த மாடு, அடுத்த மாடு வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 15. அந்த அண்டா வாங்க முடியல, சும்மா வாங்க போகணும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு அண்டா போட்டு விடுங்க. ஒரே ஆள் படி தம்பி, சூப்பர் படி விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரோப்போட வருது, மாடு ரோப்போட வருது, தலைவரே மாடு ரோப்போட வருது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 47. ஒரு நிமிஷம் நிப்பாட்டினே, மஞ்சள் போட்டுக்கிட்டார். கோனார் மாடுப்பா. தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, விட்டுருங்க தம்பி. நம்பர் 31. அண்ணே ஏய் மாட்டை பிடிச்சி வெளியே எடுத்துடு. அண்ணே மாட்டை பிடிச்சா பிரைஸ் இல்ல, மாட்டை பிடிச்சி வெளியே எடுத்துடு.
ஏய் வேற ஏய் பாரியா பாரியா.
மாட்டுக்காருக்கு பிரைஸ் போட்டுனே. அடுத்தனே அடுத்தனே மாட்டுக்கு ஒரு அண்டா போடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு அண்டாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு அண்டா அண்டா கொடுப்பா.
மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுத்துருங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு மாங்காட்டுப்பட்டி குமார் பிரதர்ஸ் மாடுப்பா.
சரி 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 கொடு.
மாட்டுக்கார வாங்கிக்க, பிரைஸ் வாங்கிக்க.
மாடு பரிசு வாங்கிப்பா, மாடு பரிசு வாங்கிக்காங்க, பரிசு வாங்கிப்பா, பரிசு வாங்கிப்பா.
சூப்பர்ப்பா, அருமையான மாடு. ஒரு அண்டா வாங்கிக்க, மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க.
மாட்டுக்கார வாப்பா, மாட்டுக்கார வாப்பா. இந்த இந்த இங்க பா, இந்தா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாடு இந்தப்பா இந்தப்பா அந்த அந்த
அண்ணே ஒரு மொபைல் விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ் விட்டுருங்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார வந்து பிரைஸ் வாங்கிக்க.
வாப்பா வாப்பா.
ஏய்
கேட்டா
என்னங்கய்யா மாடு பிடிச்சிருக்கீங்க?
சொன்னா கேட்கணும். ஏ கவரை இழுக்க விட்டு மாட்டு பரிசு கேட்கறத போவா.
விட்டுற மாட்டேன்.
சொன்னா கேட்கறதில்ல.
ஒரு அண்டானே மாட்டுக்காரக்கார வாங்கிக்க.
அந்த அந்த அந்த
அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டுமே. மாடு ரிட்டர்ன் பண்ணு, மாடு ரிட்டர்ன் பண்ணு. அதானே சைடுல நிக்காதுங்கிறது கேக்குறீங்களாடா? மாடு ரிட்டர்ன்
மாடு வருது.
பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. தம்பி நான் வாங்கிக்க. மாடுப்பா ஒரு அண்டானே. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்கிக்க நம்பர் 15 உடலையல் கருப்பன் கோயில் கால ஒரு அண்டானே. ஓகே அண்ணே அந்த டீ ஷர்ட் சீர்மனே ஒரு அண்டானே வர மாட்டேங்குது.
ஏ கமிட்டி மாடு பாத்துக்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ஏய் போன மாட்டுக்காரன் வந்து பிரைஸ் வாங்கிக்கப்பா. ஏய் நீ தள்ளி போனாதே பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. நீ அப்படியே போய்கிட்டு இரு. மாடு அவர் வெளியேற்ற ஆளப்பா. அப்படியே வெளியேற்று, அப்படியே வெளியேற்று அண்ணே, அப்படியே வெளியேற்றுனே, அப்படியே அண்ணா.
மாட்டுக்காரா என்ன தம்பி என்ன மாடு வருது, மாடு வருது, வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே பிரைஸ் கொடுத்தோன்னே
டேய் இங்க வாடா.
ஒரு அண்டானே.
கையில டீஷர்ட் வச்சிருந்தா கேட்கதே செய்வாங்க. கொண்டா எல்லா டீஷர்ட்டையும் கொண்டா. கையில டீஷர்ட் வச்சிருந்தா
மாடு வீரர் வெற்றி பெற்றார் பாப்பா.
ஏய், எல்லா மாட்டுக்குமே வந்து நிக்கிறியாடா?
எத்தனை மாடு எத்தனை நிக்கிற?
எத்தனை மாடு தான் வச்சிருக்கியா? ஏய், கவர் வருது, கவர் வருது, கவர்.
விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 15.
ஏய், மாடு திரும்புது, மாடு திரும்புது, பாத்துக்க மாடு.
மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கொம்பன் பிறகு மாடுப்பா. மாட்டின் பெயர் கும்கி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இது தேவையா? தேவையா? எதிர்பார்த்து வந்து நிக்கலாமா? போ.
ஐஸ்வர்யா சார்பா அந்த மாடு. திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க மாடு. தேனி ஐஸ்வர்யா சார்ந்த வந்த மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு விளையாண்டா சிறப்பு பரிசு. ஏண்டா ஏய் மத்தாலும் வெளியே எல்லாரும் ஒரே எல்லைக்கு எல்லாத்துக்கும் சரியா?
மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
மாடு ஜெயிச்சு மாட்டுக்கார பேசாங்க. அண்ணே இந்த ஆளு ஃபுல்லா எல்லா மாட்டுக்கும். ஏய் வெளியே போ. ஏ மாட்டுக்கார வெளியே போயிருந்த பிரைஸ் போட மாட்டேன். மாட்டுக்கார வெளியே போ. மதுரை மாவட்டம் மாவிடம்பூர் அம்மச்சியம்மன் கோயில் மாடு. ஒரு அண்டானே எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒண்ணு, எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒண்ணு. ஏய் விளைவிக்க மாட்டுக்கார விளைவிக்க விளையாடுற மாடு விளையாட தானே கொண்டு வந்தோம்.
மறைச்சிக்கிறா.
மாட்டுக்கார விளைவிக்க மாடு அழகா விளையாடு. மாட்டுக்கார விளைவிக்க, மாட்டுக்கார விளைவிக்க.
மாட்டுக்கார விளைவிக்கிறா, மாட்டுக்கார விளைவிக்கா.
அண்ணே மாட்டு போட்டுனே, அண்ணே போட்டுனே, ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டுனே.
பரிசம்
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ்
சும்மா பள்ளி இங்கிட்டே செடு.
மாட்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய நீல கவர், நீளமா கவர் ஒட்டியா தம்பி? டேய்,
அண்டா போட்டுனே.
கவர் நீளத்தும்
கூரப்பாண்டி பிரசிடன்ட் தகராஜ் சன்ஸ் மாடுப்பா. பிடிச்சு பாரு. சூப்பர் படி வெற்றா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பிவா
வெளியே
52 தம்பி இங்க வா. அந்த 52 இங்க வாப்பா. டேய் மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கிறேன். மதுரை மாவட்டம் வளையங்குளம் இருப்பா. எனக்கு கமிட்டி சேஃப்டி ஆண்டுங்களே.
கமிட்டி நல்லா சேஃப்டியா நில்லுங்க.
ஒரு ஆள் படி தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டதுப்பா, மாடு வெற்றி விட்டது.
மாட்டு கண்டா போட்டுன்னு. அண்ணே இரிய இரிய ஏன் பறக்குற?
தம்பி எத்தனை தான் கொடுக்குறது? டேய் தம்பி,
ஒரு அண்டானே வர மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாட்டுக்காரங்கப்பா, மாட்டுக்காரங்க வாங்கிட்டு போங்க.
பெரிய கருப்பு மருந்து மாடு. டேய் மாட்டுக்கார விளைவிக்க. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி வெற்றா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 16.
ஏய் கண்ட மாடு ரிட்டர்ன் வருது.
ஏ மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டன் வருப்பா.
டேய் பாதை மறைச்சு நிக்காத, பாதை மறைச்சு நிக்காத.
மதுரை
டேய் தம்பி,
சூப்பரியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டதுப்பா.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
சூப்பர், அருமையான பிடித்த விட்டுறா தம்பி.
பிடிக்காத.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 4 மந்தயம்மன் கோயில் மாடுப்பா. மாட்டின் பெயர் அன்பு. ஒரு அண்டானே
ஏய் கொம்ப பிடிக்காத தம்பி.
ரொம்ப பிடிக்காம முடியாது தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 4.
ஏய் கவரு கவரு வருது, கவரு வருது. நமக்கு அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, நம்மளும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நேரத்தில் முடிச்சிடலாம்.
ஒரே ஆள் பிடிப்பா, நல்லா பிடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 16.
அண்ணா பேச்சு மாத்தோமாண்ணே? அண்ணா
நம்பர் 21 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கருப்பண்ணா
நம்பர் 21 மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா
அடுத்த பேச்சு 25ல இருந்து 26ல இருந்து 50 வரை. ராம நினைவாக விவிஏ மாடு. மாட்டுக்கு ஒரு அண்டானே. அருமையான பிடிச்சி விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு திருப்பி.
அத்தாடி மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்கப்பா, மாட்டுக்காரர் தம்பி வாப்பா வாப்பா, மாட்டாங்க தம்பி இங்கே இங்கே.
மாட்டுக்கார அண்டா வாங்கி வந்து மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க
ஏய் மாட்டு தம்பி, டேய்
தம்பி. விட்டு விட்டுரு விட்டுரு வா
மாட்டு
அண்டானே வந்துரு தம்பி, வந்துரு தம்பி. 23 பேஜ் முடிஞ்ச அழைக்கிற சத்தனே.
23.